Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸ்ல வாரணாசி சில்க் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இன்னுமே நிறைய இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ரேர் கலெக்ஷன்ஸ். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு இருக்குமாண்ணா? அவ்வளோதான் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ ரேண்டமா பார்த்துடலாம். அருமை அருமையான சாரீஸுங்க. ஸோ நல்லா தாளம்பூ வச்சு இங்க பாருங்க, என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல தௌசண்ட் ஃபைவ் not three இருக்குங்க. ஸோ கிரீன் கலர் பார்டர் வந்திருக்கு, தாளம்பூ டிசைன்ல சில்க் காட்டன் சாரி இல்லையாண்ணா? வாரணாசி காட்டன் இது. ஓகே ஓகே ஸோ அடுத்தது
அது லினன்.
லினன். லினன்ல ஃபைவ் நைன்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரேர் கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டில் ஜக்கார்ட்ல கூட நம்மளுக்கு இருக்கு. ஸோ பாருங்க, அருமையா இருக்கு. சிக்ஸ் நைன்டி ஃபோர் ருபீஸ்க்கு சூப்பரா இருக்கு. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்குமான்னு டவுட் தான். ரம்ஜானுக்கு வேண்டி இப்படியே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டைம்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்ல கொடுக்க கிடைக்குமான்னு தெரியாது. ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு. ம் ஃபோர் ஃபிஃப்டி தான். எவ்வளவு சூப்பரா இருக்குது பாருங்க. Chanceless, chanceless. ஸோ இதெல்லாம் ஆர்கன்ஸா பென்னி பென்னி பென்னி. So eight thirty five ருபீஸ்க்கு கான்ட்ராஸ்டிங் பிளவுஸு. ஏ அருமை. ஹாய் செல்லக்குட்டி. ஐயோ மைக். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, சூப்பரா இருக்கு. ஸோ ட்ரை பண்ணுங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அடுத்து அடுத்தது பாருங்க. ஐ அழகான சாரிங்க. உண்மையிலுமே வா வா வா, ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்க கட்டலாம். ஸோ செவன் தேர்ட்டி நைன் ருபீஸ்க்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது. இப்ப பாருங்க, மலை மலையா குவியல் குவியலா இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு முடிக்கும் உங்களுக்காக வேண்டிய நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ரேர் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே எப்பயுமே ஏதோ ஒரே கலர் என்னமோ மாதிரி காமிச்சிட்டு இருப்போம், இருக்குது இருக்குது இருக்குதுன்னு. ஆனா இப்ப பாருங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறது மட்டும். ஏன்னா சான்ஸ்லெஸ் பாருங்க, அடுத்தது வந்தாச்சு Chanceless Collection. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல போட்டிருக்கிறாங்க. டிஷ்யூ கலெக்ஷன் சில்வர்லயும் இருக்குது, கோல்டன்லயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பேஸ்கெட்ல நம்ம பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா அது முடிஞ்சு போய் மறுபடியும் நம்மளுக்கு வந்து வந்திருக்குது. ஸோ அடுத்தது ப்ரொக்கைல்டு, போச்சம்பள்ளியில ப்ரொக்கைல்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகான கலெக்ஷன், சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ரேண்டமா பாத்துருங்க. எல்லாம் பிராண்டட் சாரீஸ் தான் நீங்க பாப்பீங்க. பிராண்டட் மீன்ஸ் ராஜ்குரு பாப்பீங்க பாருங்க, ராஜ்குரு சாரீஸ். ஸோ இந்த மாதிரி டசர்லயும் நம்மளுக்கு இருக்கு. ஸோ ஒரிஜினல் டசர் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது செவன் எயிட்டி ஒன் ருபீஸ் மட்டுமே தான். பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல இருக்கு பாருங்க.
வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கு. டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலர் எல்லாம் ரேர் கலர் அப்படின்னு சொல்லாங்க. ரேர் கலர் காம்பினேஷன்ஸ்ல முந்தான எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ், சூப்பரா இருக்கு. ஸோ இது டசர். இது ஒரு டைப் ஆஃப் நல்ல அழகான ஒரு tussar, linen tussar. Five fifteen rupees தான் வருது. குவாலிட்டி நல்லா இருக்கு பாருங்க. வீடியோ சுட சுட வெளியே வருதுங்க. ஸோ தாராளமா நீங்க பிக் பண்ணிக்கலாம். இப்பவே நீங்க பிக் பண்ணிக்கலாங்க. செவன் டபுள் நைன் இப்பதான் அடுக்கி வச்சிருக்கிறீங்க. சூப்பர் அண்ணா. நான் கண் ஸோ எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல வந்து உங்களுக்கு ரா சில்க்கு, வாரணாசி எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. இங்க பாருங்க, இது நல்லா கிராண்ட் சாரி. இதுல பாத்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி. இது பாத்தீங்கன்னா டிஷ்யூலயே எம்ப்ராய்டரி. இது ஒரு டைப் ஆஃப் எம்ப்ராய்டரி, இது ஒரு டைப் ஆஃப் எம்ப்ராய்டரி. ஸோ இதனுடைய ரேட் பார்த்தலாம் நல்லா லாங் பார்டர்ல நல்லா grand. So nine ninety one rupees தான் இருக்கு. நீ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும் பர்சனலா சொல்ல போனா. ஏன்னா இது வந்து வேர் பண்ணும்போது செம சூப்பரா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதனோட காம்பினேஷன்ஸ், இது செக்குடு, அது போக பார்டர், இதெல்லாம் பாத்தீங்கன்னா அருமையா இருக்கு. வாரணாசி காட்டன் சாரியில கண்டிப்பா இதெல்லாம் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு கூடுதலாக வரும். நம்மளுக்கு இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நல்லா சிக்கு ஒர்க் அப்படின்னு சொல்லலாங்க. இது பேர் சிக்கு ஒர்க்குங்க. ஸோ இது நல்லா இருக்கு. ஸோ சிக்கு ஒர்க் அது உங்களுக்கு வந்து பிராண்டட் சாரீஸ்ல தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி த்ரீ ருபீஸ்க்கு மட்டுமே. ஸோ நல்லா இருக்கு, அருமையா இருக்கு இந்த ஒர்க் எல்லாங்க. லினன் காட்டன் இப்படி எல்லாமே இருக்கு. சரி, ஒன்னு எடுக்க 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 காதி காட்டன் பாருங்க. இது ஒரிஜினல் காதி காட்டனுங்க. ரேட் பார்த்தரலாம். நைன் not one ருபீஸ்க்கு தான் காதி காட்டன். அதுவும் இல்லாம உங்களுக்கு ஒர்க் இருக்கு உள்ள. முந்தானையிலும் உங்களுக்கு வந்து அங்கங்க அங்கங்க ஒர்க் வருது. ஸோ பாருங்க, நான் சொன்ன மாதிரியே அடுத்த கலெக்ஷன் வந்துருச்சு பாருங்க. இதுல இந்த சாரி மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்த சாரி நான் இந்த இடத்துல பாக்குறேன். ஸோ ஆரஞ்சு கலர் தாளம்பூ பார்டர் வருது, பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ரேட் வைஸ்ல ஒண்ணுமே கம்மியாக தான் இருக்கு. Thousand two sixty three rupees. So இங்க பாருங்க, டசர்டு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. மறுபடியுமே நம்ம வந்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் கழிச்சு தான் பார்த்துட்டு இருக்கிறோம் இதை. ஆனா அப்பப்போ போட்டுட்டு இருந்தோம். ஆனா அதெல்லாம் வந்து சும்மா அந்த பட்டு மாதிரி வந்த சாரீஸ் தான். ஆனா இந்த மாதிரி டசர் இந்த மாதிரி எல்லாம் நம்ம இப்போ வரைக்கும் நம்ம ஃபங்க்ஷன் சீசன்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ஏதோ ரேர் கலெக்ஷனா செவன் தேர்ட்டி ஒன் ருபீஸ்க்கு நல்லா இருக்கு பாருங்க.
நீ பார்க்கலாம் பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல, அருமையா இருக்கு காட்டன்ல. ஸோ இது ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. என்ன ரேட்டா இருக்கும்? செவன் not த்ரீக்கு தான் இருக்கு. போச்சம்பள்ளியில சாஃப்ட் காட்டன் சொல்லலாங்க. நல்லா இருக்கு. போச்சம்பள்ளி செமையா இருக்குது. நீ பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் வாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வேண்டிய நான் சீக்கிரம் சீக்கிரமா காட்டுறேன். ஏன்னா இந்த பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு. அப்படியே நான் கிராண்ட் சாரின்னு நான் சொன்னேன்லங்க, கிராண்டா இங்க எம்ப்ராய்டரி எல்லாம் போட்டு அதுலயே கலர்ஸ். ஓஹோ, இங்க நிறைய இருக்கும் போல. இது ஒர்க் பாருங்க. ஸோ உங்களுக்காக வேண்டிய நின்ன இடத்துல இருந்தே அவுட் வாய்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ் எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீசஸ்ல இருக்கு. இதுவே எத்தனையோ நிறைய கலர்ஸ் இருக்கும் போல. நல்லா இருக்கு. இந்த சாரீ பாருங்க, செவன் டுவெல் ருபீஸ்க்கு தான். Super super. இங்கே பாருங்க, ஒரு ப்ரொக்கைல்டு சொல்லலாங்க. எவ்வளோ அழகா இருக்கு இங்க பாருங்க. தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். முந்தான ஃபுல்லா கிராண்டுங்க. இங்க ஒரு டைப் ஆஃப் வருது, இங்க முந்தானி வருது. நான் நினைக்கிறேன் இது ஆமா முந்தானி நல்லா ஃபுல் கிராண்டு, ஃபுல் எம்ப்ராய்டரி சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. லிவா பிராண்ட்லைங்க ஃபைவ் தேர்ட்டி நைன் ருபீஸ் தான் லினன்ல, லிவா பிராண்ட்ல பிராண்ட் சாரி. எடுத்து காட்டணும்னு தான் ஆசை. எல்லாத்தையும் எடுத்து காட்டினா அடுத்த வீடியோ போக முடியாது. ஸோ இங்க பாருங்க, சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான் இந்த சாரி. இந்த சாரி சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஓ சுற்றி சுற்றி இதே சாரி என் கண்ணுக்கு படுது. கண்டிப்பா இது நீங்க வந்து ம மறுபடியுமே இந்த சாரி நீங்க இவ்வளோ சாரி பார்த்தீங்க கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் இந்த சாரி கண்டிப்பா Chanceless அப்படின்னு தான் சொல்லணும். நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் இந்த சாரி நான் இந்த இதுல பாக்குறேன். வெயிட் ஆகட்டும், இதனுடைய குவாலிட்டி ஆகட்டும் வாவ் அப்படின்னு சொல்லாங்க. நிறைய எடுத்திருக்கிறேன் நான் கூட. இப்போ பர்சனலாக சொல்றேன், அந்த சாரிக்கு இது நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் லினன்ல செமையா இருக்குது.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம sppsilks WhatsApp number இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. Manipuri saree eight sixty rupees தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க, விட்டுறாதீங்க. அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு முடிக்கு இருக்கு. இனி வேணும்னா பாருங்க, அந்த அக்கா கையிலையும் இருக்குது, அங்கே எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு டூ டு த்ரீ டேஸ் மட்டுமே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேடினாலுமே வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணுவோம். Thank you friends, thank you for வாட்சிங்.